கடந்த பன்னெண்டு நாட்களாக அவங்க தொடர்ந்து போராடி வர்றாங்க முதலமைச்சர் இவர்களது கோரிக்கையை உறுதியாக நிறைவேற்ற வேண்டும் ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி எதிரிய எழுதிய கடிதத்திலேயே கார்பரேஷன் கமிஷனருக்கு எழுதிய கடிதத்திலேயே கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் பேர் அன்றைக்கு பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவர்களை மீண்டும் படையில அமர்த்த வேண்டும் அதில் பெரும்பாலானவர்கள் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள் என்றெல்லாம் சொல்லி கடிதம் எழுதியிருக்கிறார் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அது உங்களுக்கு தெரியும் தேர்தல் அறிக்கையிலையும் துப்புரவு தொழிலாளர்களை நாங்கள் நிரந்தரமாக்குவோம் அவர்களது கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார் சொல்லிவிட்டு இப்பொழுது அவர்களை அவர்களது போராட்டத்தை எப்படியாவது தடுத்து அவர்களை கோரிக்கையை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்துவது உண்மையிலேயே வருத்தத்தக்கது எனவே முதல்வர் அவர்கள் இதில் தலையிட்டு அந்த துப்புரவு தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களது கோரிக்கை அதை உறுதியாக நிறைவேற்ற வேண்டும்

அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் அதுதான் நியாயமாக இருக்கும் தான் நாங்கள் நினைக்கிறோம் தேர்தல் அவர் எல்லாம் சொல்லுவாரு பத்தொன்பது ஒண்ணுல அவரு தேர்தல் அறிக்கை எண்பத்தி அஞ்சு உங்களுக்கு எல்லாம் தெரியும் அதே மாதிரி எதிர்கட்சி தலைவரா திரு ஸ்டாலின் அவர்கள் எழுதிய கடிதத்தின் நாங்களே எல்லார்ட்டையும் இருக்கு இது உங்களுக்கு வந்திருக்கும் பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதனால இவங்க தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது என்னென்னலாம் சொன்னாரோ முதல்வரான பிறகு அதிலிருந்து மாறி நடப்பது உண்மையிலேயே வருத்தத்தக்கது இந்த ஆட்சி வந்து வெறும் வெற்றி விளம்பரங்கள்ல தான் ஓடிட்டு இருக்கு உறுதியாக இந்த ஆட்சி வீழ்த்தப்படும் என்பதுதான் உறுதி நீங்க அவங்கள்ட்ட கேள்வி சுதந்திர தினம் கொண்டாடக்கூடிய இருக்கக்கூடிய நேரத்தில் அதை காரணம் காட்டி இவங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்றத பேசுகிறாங்க எந்த நெருக்கடி கொடுத்தாலும் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் அவர்களுடைய கோரிக்கை நியாயமானது சுதந்திர தினத்துக்கு முன்பு அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சியாக தங்கள் பணியில அவர்கள் தொடர்வதற்கு அரசாங்கம் தான் அதுக்கு உதவி செய்ய வேண்டும் இந்த ஓபிஎஸ் பி எஸ் மீது விமர்சனம் செய்ய வேண்டாம் பாஜக ஒரு அறிவுறுத்தல் வழங்கியிருக்காங்க மீண்டும் வாய்ப்பு இருக்கிறா சமாதான பேச்சுவார்த்தை ஓபிஎஸ் அவர்களும் நானும் தேவையில் பேசிக் கொள்வோம் அவரை டெல்லியில் உள்ள பாஜக தலைவர்கள் தான் அவரை சமாதானப்படுத்தி மீண்டும் எங்கள் கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் வருவாங்க நம்புகிறேன்

எனக்கு தேர்தலுக்கு முன்பு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று முக்கியமான டெல்லியை சேர்ந்தவர்கள் என்னிடம் பேசினார்கள் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தேன் என்பது உங்களுக்கு தெரியும் அந்த தோல்வி முயற்சி அந்த முயற்சி தோல்வி அடைந்தது இப்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார் டிசம்பர் மாதம் வரை பொறுத்திருக்கிறது எல்லாம் சரியா வரும் நினைக்கிறேன் உங்களை கட்சியில இணைக்கிறதுக்கு வந்து காலம் கடந்து தவறாவே நீங்க இந்த கேள்விகளை டெய்லி போடுறீங்க நான் வந்து என்னைக்குமே அந்த கட்சியில் சேர்றதை பத்தி நான் பேசினதும் இல்லை நீங்களாக எனக்கு எதுக்கு போய் வக்கீல் வேலை பார்க்குறீங்கன்னு தெரில அல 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 க அல க அர்திமுக மீட்பது என்பது வேறு அதிமுகவில் போய் இணைவது என்பது வேறு ரெண்டுக்கும் உங்களுக்கு தாய்மொழி தமிழில் வித்தியாசம் தெரியாதா நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்ததே திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்கு தான் அதனால அம்மாவின் தொண்டர்கள் எந்த கட்சியா இருந்தாலும் ஓர் அணியில திறனுங்கிறது தான் எங்களது எண்ணம்

என்றென்றைக்கும் நினைக்கப்படுபவர்கள் என அவர்கள் ஆட்சியில் பல்வேறு நலத்திட்டங்கள் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள் பல சரித்திர சாதனைகளை செய்தவர்கள் அவர்களை பற்றி திருமாவளவன் அப்படி பேசி கூடாது ஆனால் அவரே நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது இருக்கிறார் புரிந்து கொள்ளப்படவில்லை அவர் ஏதோ தவறாக பேசிவிட்டு அப்புறம் தன்னை திருத்தி இருக்கிறார் திருந்தி இருக்கிறார்கள் நினைக்கிறேன் மீண்டும் இதுபோல மறைந்த தலைவர்களை பற்றி பேசும் பொழுது அவர் கவனமாக பேசப்பட்டு இல்லை என்றால் அதற்கான கண்டனங்களை அதற்கான பலனை அவர் தேர்தலில் நிச்சய உறுதியாக அவருக்கு கிடைக்கும்